ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையில் வந்து மணி 7 ஆகி போச்சு, லேட் ஆகிடுச்சு. கடகடன்னு செய்யணும். நேற்றே வந்து நான் கொத்தவரங்காய் வெள்ளைப்பூண்டு எல்லாம் உரிச்சு வச்சிட்டேன். இன்றைக்கி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வெள்ளைப்பூண்டு குழம்பு தான் வைக்க போகிறேன், இருங்க பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நைட்டே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். எனக்கு பொரியல் பண்ணணும், டைம் ஆயிடுச்சு. வெங்காயம்லாம் உரிச்சு வச்சுட்டேன். வெள்ளைப்பூண்டு குழம்பு இப்போ காயை தாளிச்சுட்டுட்டு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வடச்சட்டி வச்சுட்டேன். முதல்ல வந்து பொரியலை பண்ணிடலாம். நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பொரியலை பண்ணிவிட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும், சீக்கிரம் செஞ்சு முடிச்சிடலாம். சாதம் வச்சுட்டேன், கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு போடலான்னு பார்த்தா போடல. காயை போட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ளே ஃபோன் வந்து ப்ராப்ளம் ஆயிடுச்சு. நான் இப்போ ரெடி பண்ணேன், ஆஃப் பண்ணி ஆன் பண்ணேன். இப்போ காயை போட்டு மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இது கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி மூடி போட்டு மூடி வச்சிடலாம், வேகட்டும். உப்பும் போட்டேன். இனி இந்த பக்கம் ரசத்தை தாளிச்சு விட்டுடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் என்ன செய்கிறேங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். நான் ரசம் தாளிச்சு ரசத்துக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு, கடுகு போட்டுடலாம். தக்காளி இப்படி வேக வச்சு தண்ணிக்குள்ளே வச்சுட்டேன்னா சீக்கிரம் ஆறிடும். டக்குன்னு ஆறிடுச்சு. இப்போ சீரகம், குருமிளகு, வெள்ளைப்பூண்டு டக்கு டக்குன்னு செஞ்சிடலாம். ஒரு மணி நேரத்துக்குள்ளே செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு பொரியல், ஒரு குழம்பு, ரசம் வைக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ தக்காளியை நல்லா கரைச்சி ஊற்றிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், தேவையான அளவுக்கு தண்ணி வச்சு உப்பும் போட்டிருக்கேன் ஏற்கனவே, கொஞ்சம் போட்டுட்டேன். இது கூட ரசப்பொடி வேணும்னா போட்டுக்கலாம், வேண்டாம்னா விட்டுடலாம். நான் கொஞ்சம் போட போகிறேன், இதுவே டேஸ்ட்டாக தான் இருக்குது. கொஞ்சம் போட்டுக்கலாம். ரசப்பொடி இல்லைன்னா சாம்பார் தூள், ரெண்டில் ஏதோ ஒன்று போடுவேன் நான். இன்றைக்கி ரசப்பொடி இருக்கு, போடுவோம். கொஞ்சமாக போட்டுக்கலாம், அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். டக்குன்னு சமைச்சிடலாம். பையன் 8 மணிக்கு கிளம்புவான், அதுக்குள்ளே நான் செய்யணும். டேஸ்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அளவாக நான் 2 பேர்த்துக்கு அளவாக தான் சமைக்கிறேன் நான். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மல்லித்தலையை போட்டுடலாம். மல்லித்தலையை கிள்ளி போட்டுடலாம். அந்த பக்கம் காய் வெந்துட்டு இருக்குது, அதுக்குள்ளே தேங்காய் சொரவணும்.
இது பாட்டு கொதிக்கட்டும். லைட்டாக பொங்கி வரும்போது ஆஃப் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ரசம் கொதிச்சிருச்சு, ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இந்த பக்கம் காயும் வெந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடி பிடிக்குது. இப்போ தேங்காய் பூ போட்டுடலாம். பொரியலும் ரெடி, ரசமும் ரெடி. இனி குழம்பு தான் தாளிச்சிடணும். அவ்வளோதான். சுவையான கொத்தவரங்காய் பொரியல் ரெடி. இப்போ வெள்ளைப்பூண்டு குழம்புக்கு ரசத்துக்கிட்டேன். சட்டியை கழுவிட்டு அடுப்பில் வச்சாச்சு. இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் தான் ரொம்ப நல்லாயிருக்கும் வெள்ளைப்பூண்டு. எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு போட்டுக்கலாம். ரெண்டு வெந்தயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சோண்டு தான் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை தழை. இதில் வெள்ளைப்பூண்டு தான் மெயினு. வெள்ளைப்பூண்டு வந்து ஒரு கிண்ணம் தான் எடுத்து வச்சுருக்கேன். இது போதும் ரெண்டு பேர்த்துக்கு. இது வந்து அம்மா வீட்டில் கொடுத்த குட்டி தக்காளி, நல்லாயிருக்கும். இது கொஞ்சமாக போட்டால் போதும், நிறைய போட தேவையில்லை. இவ்வளோதான். இதை கட் பண்ணி இதில் போட்டுடலாம். பாருங்க, அழகாக இருக்குது. திரும்பவும் செடி கிடச்சாலும் ஒரு பக்குவமாக வளர்ச்சி எடுத்துருவாங்க. இது எங்கே கிடச்சதுன்னு தெரியல, கேரளாவிலேருந்து எடுத்து வந்துருப்பாங்க இந்த விதையை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தக்காளி எல்லாம் போட்டு வதக்கியாச்சு. நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ளே ஒரு நெல்லிக்காய் ஜூஸ் போட்டுடலாம். பையனுக்கு ஒரு நெல்லிக்காய் அடித்து ஜூஸ் போட்டு கொடுத்துடலாம். ஒரு நெல்லிக்காய் முழுசாக போடலாம். இதை ஒரு அடி அடிச்சு எடுத்து வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடித்தாச்சு. இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வடிகட்டி கொடுத்துட்டோம்னா பையன் குடிச்சுக்குவான். ஒரு வாரமாச்சு நெல்லிக்காய் வாங்கவே இல்லை, இன்றைக்கி தான் வாங்கிட்டு வந்தேன். இப்போ இதை அப்படியே வடிகட்டி பையனுக்கு கொடுத்துடலாம். இது காலையில் ஒரு நாளைக்கு நெல்லிக்காய், ஒரு நாளைக்கு கருவேப்பிலை தழை கொடுத்தோம்னா அதுகளுக்கெல்லாம் சத்தே இருக்கிறது இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால அப்படி அடித்து கொடுத்துட வேண்டியதுதான். நெல்லிக்காய் ஜூஸ் ரெடி. அப்புறம் வெள்ளை பூண்டு மெயினாக வந்து வெள்ளை பூண்டு குழம்பு காட்டுறதுக்காக தான் உங்களுக்கு இன்னைக்கு சொன்னேன். வெள்ளை பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. சிம்பிளாக குழந்தை பெற்றவங்களுக்கும் சரி யாருக்காக இருந்தாலும் இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். தேங்காயெல்லாம் ஒன்றும் போடாமல் வெங்காயம், தக்காளி, சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூண்டு நிறையா சேர்த்துக்கலாம். இது ரொம்ப நல்லது. இப்போ இது நல்லா வணக்கி விட்டுட்டு நம்ம குழம்பு மிளகாய் தூள் இருந்துச்சுன்னா அதே போட்டுக்கலாம். இப்போ நான் அதான் போட போகிறேன். அரைச்சிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், அதான் போட போகிறேன். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு லைட்டாக. இது வந்து குழம்பு மிளகாய் தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி. இதுலேயே எல்லாம் மல்லி மிளகாய் எல்லாமே இருக்கும். கொஞ்சமாக போட்டுக்கலாம், பத்தலைன்னா போட்டுக்கலாம். அவ்வளோதான். இனி உப்பு சேர்த்துக்கலாம். இவ்வளோதான், டக்குன்னு செஞ்சிடலாம். உப்பு அளவாக போட்டுக்கலாம். புளி இருக்குது, புளி கரைச்சி ஊற்றிடலாம். இங்கே பாருங்க, புளி கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன், இதை கரைச்சி அதில் ஊற்றிடலாம். இப்போ புளியை கரைச்சி அதில் ஊற்றிடலாம்.
நம்ம சாப்பாட்டில் கொஞ்சமாக எடுத்து வச்சு ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ இதை மூடி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், அதுக்குள்ளே கொஞ்சம் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். சட்னி அரைக்கிறதுக்கு அடமாவு இருக்குது, அவனுக்கு செஞ்சு கொடுக்கணும் பையனுக்கு. இப்போ ஒரு வெள்ளை பூண்டும் கொஞ்சோண்டு இஞ்சியும் போட்டிருக்கேன். இப்போ இது கூட பொட்டுக்கடலை போடலாம். கொஞ்சமாக பொட்டுக்கடலை போட்டாச்சு. இது கூடவே ஒரு பச்சை மிளகா, மல்லித்தழை, உப்பு வச்சுக்கலாம், கொஞ்சமாக உப்பு. இப்போ இதை சட்னிக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பக்கம் சட்னிக்கு தாளிச்சிடலாம். எண்ணெய் ஊற்றிட்டேன். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் செய்கிறேன் நான். தீராது ஃப்ரெண்ட்ஸ், நிறையா வச்சா. கடுகு போட்டாச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை தழை, ஒரு குட்டி வரமிளகா, அவ்வளோதான். தாளிச்சு கொட்டினா நமக்கு சட்னி ரெடி. போட்டாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சட்னி அரைச்சதில் அதை அப்படியே ஊற்றிடலாம். தேங்காய் சட்னி நமக்கு ரெடி. இது கெட்டியாக தான் சாப்பிடுவான் பையன், அதனால் கெட்டியாகவே அப்படியே வச்சிடுறேன். வச்சுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பர் திக்காக வச்சுருக்கிறேன் நான். அப்படியே சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். வேணும்னா தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். நம்ம இது கூட ஒரு சில்லு தேங்காய் அரைச்சி ஊற்றினோம்னா குழம்பு மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ அது வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். வெள்ளை பூண்டு வெந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், தயிர் வாங்க போயிட்டேன். கொஞ்சம் புளியெல்லாம் சுண்டிருச்சு. வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றினேன் நான். தயிர்காரமாக வந்தாங்கன்ட்டு வெளியில் போனோன்னா வற்றி போச்சு அதுக்குள்ளார. இப்படி தான் காலையில் எழுந்திரிச்சோன்னா அவசர அவசரமாக சமைச்சிட்டு போனாங்க. செய்யறது கொஞ்சம் தான், அதையும் வேறு கருக வச்சிடலாம். கருகலை நல்லா தான் இருக்கும். டேஸ்ட் பார்க்கலாம். சூப்பருங்க ஃப்ரெண்ட்ஸ். மிளகாத்தூள் வந்து நான் அரைச்சிட்டு வந்தேன். நான் என்றைக்குமே வந்து மசாலாலாம் போட்டு அரைக்க மாட்டேன். தனித்தனியாக மல்லி தனியாக வரமிளகா தனியாக அரைப்பேன். இந்த தடவை மசாலாலாம் போட்டு அரைச்சேன், சூப்பராக இருக்குது. இது எல்லா குழம்புக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் அதை எப்படி செய்கிறதுன்னு ஒரு நாளைக்கு நான் வீடியோ போடுறேன் உங்களுக்கு. இன்றைக்கி நமக்கு வெள்ளைப்பூண்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது என்னோடய ஸ்டைலு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கணும், அதுக்காகத்தான். இப்போ தோசைக்கல் அடுப்பில் வச்சாச்சு. கல் ஹீட் ஆகிடுச்சு, லைட்டாக தான் சூடாக இருக்குது. இப்போ அடமாவை அரைச்சி வச்சுருந்தேன், இப்போ அதை அப்படியே ஊற்றிடலாம்.
சாப்பிட்றது ஒரு தோசையோ ரெண்டு தோசையோ ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு இத்தனோடு சட்னி எல்லாம் செய்யணும். இப்போ தேங்காய் ஊற்றிடலாம். காலையில் எழுந்திரிச்சா எங்கே சாப்பிட்றாங்க, ஓடிடுவாங்க டைம் ஆயிடுச்சுன்னா. கடைசியாக எடுக்கும்போது நெய் விட்டு எடுத்துருவேன் நான். நல்லா வேகட்டும். நிறமாயிடுச்சா இப்போ அப்படியே திருப்பி போட்டுற வேண்டியதுதான் லைட்டாக. இட்லி தோசைக்கு பதிலாக ஒரு நாளைக்கு இப்படி அடமாவை அரைச்சி சாப்பிட்டுக்க வேண்டியது தான். நல்லா செவந்து வரட்டும். தோசையை திருப்பியாச்சு. நான் தோசைக்கல்ல எண்ணெய் ஊற்ற மாட்டேன், அது அப்படியே அடுத்த தோசைக்கு வர மாட்டேங்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால இப்படி நெய்யை அப்படி தடவி எடுத்துருவேன் நான். அவ்வளோதான். இன்னொரு தோசை ஊற்றிடலாம். நெய்யை தோசைக்கல்லே ஊற்றிட்டோம்னா அப்படியே ஒட்டாமல் ஒட்டவே ஒட்டாது ரெண்டாவது தோசை ஊற்றும் போது. அதனால் நான் கடைசியில் ஊற்றிக்குவேன். நீ நான்ஸ்டிக் கல்லுங்கிறனால அப்படி இருக்கா என்னன்னு தெரியல. இப்போ இதை மூடி வச்சிடலாம். இப்போ தோசை நமக்கு ரெடி. இப்போ தேங்காய் சட்னி எடுத்து கொஞ்சம் பையனுக்கு வச்சிடலாம். மணி 8 ஆகி போச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக ஒரு மணி நேரம் சமைச்சு முடிச்சிடலாம். அவசரத்துக்கு கரண்டியில் வராது. இப்போ தோசையை நம்ம பையனுக்கு கொடுத்துடலாம். தோசை கைவி. இப்போ சாதம் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் வெள்ளை பூண்டு குழம்பு, அப்புறம் இந்த பக்கம் கொத்தவரங்காய் பொரியல், எல்லாமே சத்தானது தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ரசம் இன்னைக்கு, அப்புறம் தேங்காய் சட்னி. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீட்டில் சமையல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.